Tamil மக்களின் உரிமைக் குரல்களில் ஒருவரான மாவை என்னும் மாபெரும் சரித்திரம் ஓய்ந்தது. யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் 1942ஆம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் 27இல் பிறந்த சோமசுந்தரம் சேனாதிராஜா பின்னாளில் ஊர்ப்பற்று, மண்பற்று, தமிழ்ப்பற்றை பின்பற்றி தனது பெயருக்கு முன்னால் மாவை எனப் பெயரிட்டு மாவை சேனாதிராஜாவாக அறியப்பட்டவர். யாழ்ப்பாணம் வீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கல்வி கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றுக் கொண்டவர் மாவை சேனாதிராஜா. 1961ஆம் ஆண்டில் துடிப்புள்ள இளைஞனாக இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயற்பட்டு போராட்டத்தில் பங்கு பற்றியவர். தொடர்ந்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் 1962இல் இணைந்து கொண்டதுடன் 1966ஆம் ஆண்டு முதல் 1969ஆம் ஆண்டு வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றி வந்தார். இதன் காரணமாக 1969ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு 8 வெவ்வேறு சிறைச்சாலைகளில் தமது இளமை காலத்தை 7 வருடங்கள் கழித்து பின் வெளியில் வந்த தமிழ் தலைமைகளில் இவரும் ஒருவர். இவருடன் வண்ணை ஆனந்தன், காசி ஆனந்தன் உட்பட பல தமிழ் இளைஞர்கள் சிறைவாசம் அனுபவித்தவர்கள். 1972இல் தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக நியமிக்கப்பட்டு 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் EPRLF, TELO உள்ளிட்ட தரப்புகளுடன் கூட்டணி சார்பில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு 13வது இடத்தை பெற்றுக்கொண்டார் மாவை சேனாதிராஜா. ஆனாலும் தோல்வியடைந்த நிலையில் 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் திகதி அமிர்தலிங்கம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்திற்கு மாவை சேனாதிராஜா தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார்.
1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் திகதி நீலன் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் சென்றார் மாவை சேனாதிராஜா. 2000ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். இதைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் திகதி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை கூட்டணி கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை நிறுவியது. இதனூடாக 2001ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார் மாவை சேனாதிராஜா. தொடர்ந்து 2004ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் 38,783 வாக்குகளையும், 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 20,501 வாக்குகளையும், 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 58,782 வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்றத்துக்குச் சென்ற பெருமைக்குரிய தமிழ் தலைமைகளில் மாவை சேனாதிராஜாவும் ஒருவர். தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 20,358 வாக்குகள் பெற்றிருந்த போதிலும் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகவில்லை. 2014ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலின் பின்னர் கட்சியின் சிலருடைய கருத்து முரண்பாட்டால் தலைவர் பதவியில் இருந்து தான் விலக உள்ளதாகவும் அந்த பதவியை 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21இல் ஜனநாயக ரீதியாக தெரிவான சிவஞானம் ஸ்ரீதரனை தலைவராக பதவி வகிக்குமாறும் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தார். இக்கோரிக்கை கடிதம் கிடைத்ததும் சிவஞானம் ஸ்ரீதரன் தொடர்ந்தும் அடுத்த மாநாடு நடைபெறும் வரை நீங்களே தலைவராக இருங்கள் என கூறியதை ஏற்றிருந்தார். இருந்தாலும் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு தான் வழங்கிய கடிதத்தின் பிரதியை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்துக்கு அனுப்பியிருந்தார்.
இதனை அடிப்படையாகக் கொண்டு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் திகதி வவுனியாவில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மாவை சேனாதிராஜாவை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் எடுக்க முற்பட்ட வேளையில் பல கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டது. தாம் தொடர்ந்து தலைவராக செயற்படப் போவதாக அவர் மனம் விட்டு கேட்டபோதும் மத்திய குழுவில் உள்ள ஒரு சிலர் விரும்பவில்லை. அத்துடன் அவர் கூட்டத்திற்கு வர தாமதமான காரணத்தை முன்வைத்து தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினரால் தலைவர் பதவிக்கான கதிரையில் அமர வேண்டாம் என்ற கட்டளையை உதறி தள்ளிவிட்டு அந்த கதிரையில் அமர்ந்து கொண்டார். அந்த கூட்டம்தான் அவர் தமிழரசுக் கட்சியின் சார்பில் கலந்து கொண்ட கடைசி கூட்டம் என்று அவர் நினைத்திருக்கவில்லை. கூட்டத்தில் கலந்து கொண்ட சிலர் 63 வருட தமிழ் போராளியை மனம் வருத்தியே விடை கொடுத்தனர். இந்நிலையில் அடுத்த மத்திய குழு செயற்குழு கூட்டம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் திகதி வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. அவருடைய தலைவர் பதவி CVK சிவஞானத்திற்கு பதில் தலைவராக வழங்கப்பட்டது. ஆனால் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இடைக்கால நிர்வாக சபைக்கு JR காலத்தில் CVK Sivagnanam தெரிவு செய்யப்பட்ட போது அதனை புலிகள் எதிர்த்தனர். அது மாத்திரமன்றி தமிழீழ விடுதலை இராணுவ தலைவர் ஒப்ரோய் தேவனால் சுடப்பட்டு உயிர் பிழைத்தவர் CVK Sivagnanam. அவ்வாறு அவர் சுடப்பட காரணம் மாநகர சபையில் ஊழல் செய்தார் என்றும் அரசாங்கத்திற்கு ஆதரவானவர் என்பதாலும் அவர் சுடப்பட்டார் என்பதும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். எனினும் மாவை சேனாதிராஜாவுக்கு அரசியல் குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. அதற்கு முன்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளராக 2004ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு வரை 10 வருடங்கள் பதவியை அலங்கரித்தவர் மாவை சேனாதிராஜா. அதேபோல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி முதல் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் திகதி வரை தலைவர் பதவியை 10 வருடங்கள் அலங்கரித்தவர் மாவை சேனாதிராஜா. எவை எவ்வாறு இருப்பினும் தமிழ் மக்களுக்காக அகிம்சை வழியில் போராடிய ஒரு போராளி. 1961ஆம் ஆண்டு தொடக்கம் தேசியம் என்ற கொள்கையில் அடக்குமுறைக்கு எதிரான தமிழர் போராட்ட வரலாற்றின் நடமாடும் பதிவாக விளங்கிய மாவை சேனாதிராஜா அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் இருந்த போதிலும் தமிழ் மக்களின் உரிமை குரலாய் ஒலித்த மாவை என்னும் மாபெரும் சரித்திரம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 29ஆம் திகதி தான் நேசித்த யாழ் மண்ணை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார். அன்னாரின் இழப்பில் துயருறும் அனைத்து மக்களுக்கும் பிரஸ் தமிழின் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.